ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், vendaikkai poriyal வளவளப்பு இல்லாமல் கிறிஸ்பியாக செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வெண்டைக்காயை நல்லா வாஷ் பண்ணி தண்ணியெல்லாம் ட்ரைன் பண்ணி எடுத்துக்கணுங்க. பெட்டர் நீங்கள் அப்போவே செய்கிறதா இருந்துச்சு அப்படின்னா கிளாத் வச்சு தொடச்சிருங்க. இல்லைன்னா ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி வாஷ் பண்ணி அந்த வடிகட்டுற குண்டால போட்டு வச்சுருங்க. சுத்தமாக தண்ணியே இருக்கக்கூடாது பாருங்கள். அப்போ தான் நம்ம கட் பண்ணும்போது அந்த வளவளப்பு வராமல் இருக்கும். கட் பண்ணும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும் பாருங்கள். கையில் கொஞ்சம் கூட ஒட்டலை. இந்த சைஸில் நீங்கள் லேஸ் லேஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒன் வந்து வெண்டைக்காயை வாங்கும்போதே பின்னாடி சைடு இருக்கிற காம்பை உடச்சி பார்த்து பட்டுன்னு உடையுதான்னு பார்த்து எடுக்கணும். பிஞ்சு காயாக. அப்போ தான் வந்து பொரியலுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் வெந்து வருங்க. நம்ம அப்படி அப்படியே அள்ளி போட்டு வந்தோன்னா அது முத்தின காயும் சேர்ந்து வந்துடும் பாருங்கள். இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. vendaikkai poriyal அப்படின்னாவே நான்ஸ்டிக் பேனில் தான் செய்யணும், அப்போ தான் கிறிஸ்பியாக வரும். நிறைய எண்ணெய் விடணும் அந்த மாதிரி எதுவும் கிடையாதுங்க. நார்மல் பேன்லேயே வந்து நம்ம கிறிஸ்பியாக செய்யலாம். எண்ணெயும் கம்மியாக விட்டு செய்யுங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் விட்டால் போதும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் எப்பவும் போல் கடுகு, உளுந்து பருப்பு, கடலை பருப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுக்கோங்க. போட்டு எல்லாமே நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. வெண்டைக்காய் பொரியலுக்கு சின்ன வெங்காயம் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நான் ஒரு பத்து பதினஞ்சு போல் சின்ன வெங்காயம், ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு இனுக்கு கருவேப்பிலை போட்டிருக்கேன். நல்லா ஃபஸ்ட்டு வெங்காயத்தை எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நான் பண்ணுற மாதிரியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணுங்கள். கொஞ்சம் கூட பிசு பிசுப்பு வளவளப்பு அந்த மாதிரி இருக்கவே இருக்காது. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம இப்போ காயை ஆட் பண்ணிக்கலாம். காயை உங்களுக்கு ரெண்டாக பொளந்து வெட்டினாலும் சரி, இல்லை நான் என்ன மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக வெட்டினாலும் சரி, நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு காயை போட்டு காயை எண்ணெயில் நல்லா வதக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அடியிலிருந்து கிளறி கிளறி விட்டு நல்லா வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போல் எண்ணெயிலே காயை வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் தான் வந்து ஒன்று ஒன்றா வந்து ஆட் பண்ணணும். ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு உப்பு தான் ஆட் பண்ணணுங்க. எப்போவுமே vendaikkai poriyal செய்யும்போது தூள் உப்பு தான் ஆட் பண்ணணும். சால்ட்டு, கல் உப்பு போடக்கூடாது. ஏன்னா நம்ம தண்ணியே விடாமல் செய்ய போகிறோம். அதனால் கல் உப்பு போட்டால் கரையாது. தூள் உப்பு போட்டுக்கோங்க. போட்டு அதை ஒரு டூ மினிட்ஸ் போல் நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், வதக்கும் போது இப்போ கொஞ்சம் வளவளப்பு விடுதா பாருங்கள், நல்லாவே தெரியுதுல்ல. இதை அப்படியே வதக்கிட்டே இருங்க. அது அடுத்தடுத்த பொருளை ஆட் பண்ணி வதக்கும் போது நம்மளுக்கு அந்த பிசு பிசுப்பு கொஞ்சம் கூட இல்லாமல் போயிடும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது ஒரு ஸ்பூன், இதில் ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அரை கிலோ வெண்டைக்காய்க்கு இந்த ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக சரியாக போயிருங்க. வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கோங்க.
வதக்கிட்டு ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்துக்கோங்க. நம்ம தண்ணியை விட போகிறதில்ல. இந்த தக்காளி மட்டும் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுறாதீங்க. கையிலே வந்து அம்மாலாம் பிழிஞ்சு விடுவாங்கள்ல, அந்த மாதிரி கையிலே எவ்வளோ உங்களால் குட்டி குட்டியாக வந்து பிழிஞ்சு விட முடியுமோ அந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி அமுத்தி விட்டுருங்க. இந்த தக்காளி ஜூஸ்லேயே வந்து காய் ஃபுல்லாக நம்மளுக்கு வதங்கி வந்துடும். சின்ன வயசுலலாம் எனக்கு வெண்டைக்காய் அப்படின்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வீக்லி ட்வைஸ் அம்மா செஞ்சு கொடுத்துருவாங்க. இதே மெத்தடில் தான் செஞ்சு கொடுப்பாங்க. அப்படியே அது கூட ஒயிட் ரைஸை போட்டு கிளறி கிளறி கொடுத்து விடுவாங்க. மதியம் சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் தண்ணியே விடாமல் இந்த மாதிரி இந்த தக்காளி ஜூஸ்லேயே வதக்கிட்டீங்க அப்படின்னா கிறிஸ்பியாக நம்மளுக்கு கிடைக்கும். பாருங்கள், ஃபைனல் வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இப்போ தக்காளி போட்டோன்னே கொஞ்சம் வளவளப்பு விடுற மாதிரி இருக்கும். அப்படியே நல்லா வதக்கிட்டே இருங்க. தேங்காய் பாருங்கள், இந்த மாதிரி வரக்காயாக இருக்கணும். இப்படி எடுத்து உதிர்த்துனா அப்படியே வந்து உதிரி உதிரியாக விழுகணும் தேங்காய். அப்போ தான் வந்து காய் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ அப்படியே வளவளப்பு குறைஞ்சிருச்சு பார்த்தீங்களா. கடைசியாக தேங்காய் துருவல் போட்டுட்டு துருவல் போட்டுட்டு அடுப்பை அப்படியே சிம்மில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சு விட்டுருங்க. அப்புறம் நம்மளுக்கு கிறிஸ்பியாக அப்படியே வெந்து வந்துடும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வளவளப்பு இல்லாமல் vendaikkai poriyal உங்களுக்கு கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.